தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ.
பாத்தீங்கன்னா கொஞ்சம் கறி எடுத்து வச்சிருந்தோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம்,
കാതിലൊരു മന്ത്രമായി കാകളികൾ മൂളവേ മുത്തത്താലേ പെണ്ണേ சேலை நீவே என் கண்ணே நாணத்தாலோராடை.
சேர்த்துக்கலாம். எலும்பு கூட இருக்காதுங்க. அவ்வளவுதான். ரெடி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரியாணி செய்ய போறோங்க. நான் ஊத்துற சூடாகட்டும். பிரியாணி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கறி எடுத்து வச்சிருந்தோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ கறிங்க. இது அரிசி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை கிலோ அரிசி வந்து ஃபர்ஸ்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ பிரியாணி எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. Mutton biryani ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா வந்து அகலமான பத்துன்னு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய், அதுக்கப்புறமா நம்ம நெய் போட போறோம். ஸ்பூன் எடுத்து கரண்டி எடுத்து கரண்டி கலக்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டாதான் நல்லா இருக்குமா. இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் வந்து நல்லா காயட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டு போறோம். பிரியாணி மசாலா எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா பொன்னிறமா வறுத்து அரைச்சு வச்சிருக்கோம். அதனால வந்து இதுல வந்து நான் மசாலா எல்லாம் எதுவும் போடல. உங்களுக்கு வேணும்னா நீங்க போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கினாதான் டேஸ்டா இருக்கும். அதனால வந்து பொறுமையா வந்து கேஸ் கொஞ்சம் அதிகமா வச்சு கூட நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கணுங்க. அப்பதான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அடுத்ததான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணுங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா செய்யறதுனால எல்லா அளவுகளும் கொஞ்சம் அதிகமா தாங்க சேர்த்து செய்யறேன். உங்களுக்கு நீங்க எப்படி செய்வீங்களோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பிரியாணி பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வெயிட் பண்றாங்கன்னு தனியே பாருங்க. டைம் பாத்தீங்கன்னா இப்போ ஒன்பது மணி போல ஆயிடுச்சு. இன்னுமே யாருமே சாப்பிடல. சாப்பிடாதே வந்து உக்காந்துக்கிறாங்க, பிரியாணிக்காக வெயிட் பண்றாங்க. டக்கு டக்குன்னு பிரியாணி செஞ்சு சாப்பிடலாங்க. பசி எடுத்து சும்மா நார்மல் டைம்ல எல்லாம் ஏழு மணிக்கெல்லாம் பசி எடுத்துருவோம். இப்போ ஒன்பது மணி ஆனா ஒருத்தரும் பசின்னு சொல்லல.
ம்.
ஆஹ்
பசின்னு சொன்னா புளி சொல்றேன்.
சொன்னா புளிசோறு தான். அதனால பிரியாணி வேணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும்னு சொல்லி வச்சுக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சு இப்போ கேஸ் பாத்தீங்கன்னா குறைச்சி வச்சுட்டாங்க.
ஆமா.
ஏன்னா டக்குன்னு வந்து இஞ்சி பூண்டு போட்டா அடி பிடிச்சிடும். அதனால குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் எடுத்து வச்சிருக்கோம், அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும், நம்ம அதிகமா சேர்த்தனால. இது போட்டு நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன போட போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் எல்லாமே ஒன்னா போட்டு நம்ம அரைச்சி வச்சு இது வந்து நல்லா வதங்கட்டும்.
சித்தி.
இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா போட போறோங்க. என்ன மசாலானா பிரியாணி மசாலா, அதுக்கப்புறமா காரத்துக்கு கொஞ்சமா வந்து காரத்தூள் போட போறோம். பிரியாணி மசாலா போட்டுக்கலாங்க. இது வந்து கம்முனு ரக்கவி பிரியாணி மசாலா வந்து போட்டுக்கலாம்.
ஆ, போதும்.
இது வந்து நாமளே அரைச்சதுங்க, வீட்லயே அரைச்ச மசாலா. அது போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்ததா கடையில் வாங்கின பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இப்போ கடையில் வாங்கின மசாலா வந்து ஒரு பேக்கெட் அப்படியே போட்டுக்கிறேன்.
அது பத்தாது.
அது பத்தாது காரம், அதனால வந்து காரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமா போட்டுக்கலாம். இது நல்லா கலரா இருக்கும், காரமாவும் இருக்குங்க. அதனால கொஞ்சமா போட்டுட்டு நல்லா நம்ம பண்ணிக்கலாம். மீதி தயிர் ஓப்பன் பண்றோம்.
சீக்கிரம் யார்
நல்லா வதங்கணுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததை நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் சேர்த்து செய்யும் போது பிரியாணி நல்லா இருக்குங்க.
வாயெல்லாம்.
கறியும் பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா வந்து வெந்துரும். இது எல்லாமே போட்டோமா?
கொஞ்சம்.
தயிர் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்ததா நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
போடு.
தக்காளி போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பும் போட்டுக்கலாம். இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம வேணா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து உப்பு போட்டு கலந்துக்கலாம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கறி சேர்த்துக்கலாம்.
ஏய்.
இந்த அளவுக்கு வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கறி சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கறி வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்துச்சு, அதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். போட்டுங்க. கழுத்து அந்த ஆகுது.
இது இதுல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எலும்பே இருக்காது, ஒரே எலும்பு கூட இருக்காதுங்க. நல்லா சதக்கறியா வந்து வாங்கி கட் பண்ணி வச்சிருக்கு. ஒரே ஒரு நல்ல எலும்பு மட்டும் தாங்க எலும்பே இருக்கும். மொத்தமே பாத்தீங்கன்னா சதக்கறி தான். சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். கறி சேர்த்தாச்சு, நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கறி நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வந்து பெரிய பெரிய பீஸா இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுனால ஃபர்ஸ்டே போட்டாச்சு. நீங்க குக்கர்ல சேர்த்து வேக வச்சு கூட போட்டுக்கலாம். இது எல்லாட்டு கறி அப்படின்றதுனால சீக்கிரமாவே வெந்துருங்க. அதனால அப்படியே வந்து சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி வந்து எந்த அளவு சேர்த்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். லெமன் போட்டுக்கலாங்க. நல்லா பெரிய லெமனா ஒரு லெமன் வந்து அப்படியே புழிஞ்சிக்கலாம். ஒன்றும் குடச்சிருக்காது. இதெல்லாம் இல்லாம நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ஜூஸ் மட்டும், லெமன் ஜூஸ் மட்டும். லெமன் ஜூஸ் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கறி வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
அது
கறி கம்மியாக்குது. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கப்பால மூணு கிண்ணம் வந்து அரிசி வந்து அளந்து ஊற வச்சுக்குது. அதுல வந்து ஆறு கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. கறியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அரிசி போடும்போது பார்க்கலாம்.
ஊற்று மூணு ஊற்றுது,
இன்னும் புடிச்சிட்டு வந்து ஒரு குண்டா புடிச்சிட்டு வந்து
நாலு, இன்னும் ரெண்டு, நாலு ஊற்றுது.
ஆஹ் நாலு கிண்ணம் தண்ணி ஊத்திட்டு இன்னும் ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊத்திட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும்.
வை தீ வை.
சரி சுத்து.
நல்லா பசியோட வெயிட் பண்றாங்கப்பா. டைம் வந்து இப்ப பத்து மணி போல ஆயாச்சு. இன்னுமே யாருமே சாப்பிடல. ஸ்கூல் தான் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு ஓடுற பசங்க இன்னுமே சாப்பிடாத வெயிட் பண்றாங்க. என் கவி
ஊற்றுமா எடுத்து.
அஞ்சாவது கிண்ணம். அடுத்ததா ஒரு கிண்ணம் வந்து தண்ணி ஊத்திக்கலாம்.
ஆறு.
ஊத்து மாவு அரிசி நிறைய அவ்வளவுதான்ப்பா. தண்ணி சேர்த்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாத்துக்கோங்க, உப்பு காரம் வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபுட் கலர் கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் போட்டுக்கிட்டு
கொஞ்சமா சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கலர் இதுவே வரும், இருந்தாலும் கொஞ்சமா போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சுங்க. கறி பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து வெந்துட்டு இருக்குங்க. இன்னும் தம் போட்டோம்னா வெந்துடும். இப்ப அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி மூணு கிலோ அரிசிங்க இது அப்படியே போட்டாச்சு. அரிசி போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் பசியோட வெயிட் பண்ணி உட்காந்துக்கிறாங்கப்பா.
குட்டி டிராகன்ல இருந்து பெரிய டிராகன்
வை தீ வை தீ வை.
கேஸ் வந்து அதிகமா வச்சு நல்லா வந்து வேகட்டும்.
சரி.
வெந்துச்சுன்னா சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிருங்க.
அவங்க எடுத்து எல்லாம் சாப்பிட்டீங்களா?
பிரியாணி ரெடி ஆயிருங்க. இந்த தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு போங்க. ரெடி ஆயிட்டு டப் போட்டு.
இப்படி இருக்கு பாருங்க மட்டன் பீஸ் எல்லாம்.
அந்த பீஸ்லாம் கூட.
அவ்வளவுதான். நல்லா வந்து கொதிக்குது பாருங்க. நல்லா லைட்டா நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு டம் போட்டு எடுத்தோம்னா சூப்பரான Mutton biryani வந்து ரெடி ஆயிடும். பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா இட்லி ஊத்தி வச்சாச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் ரெடி ஆயிட்டே இருக்கு. வேகட்டும் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா அரிசி தண்ணி ஒண்ணு சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி வச்சு டம் போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, அரிசி தண்ணி நல்லா ஒண்ணு சேர்ந்து வந்தாச்சு. பல்ல அரிசியெல்லாம் நல்லா சமன்படுத்திட்டு இப்போ ஒரு மூடி வச்சு நல்லா மூடி டம் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் போல இருக்கட்டும். கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தாங்க வச்சிருக்கு. வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். பிரியாணி வந்து டம் ஆயாச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல இப்ப எடுத்துடலாம்.
கறி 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 பரி பரி.
எடுத்துட்டு அழகா மிக்ஸ் பண்ணி போட வேண்டியதா. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான Mutton biryani. ஆஹ் அவ்வளவுதான். இப்ப எல்லாம் குட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணின்னு இருக்கிறாங்க சாப்பிடறதுக்கு. இப்ப சாப்பிடலாம்.
அப்படி பாரு, அடியில் பாரு, அடி.
அரிசியும் பாத்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருக்கு பாருங்க. குறைஞ்சும் போல வேகாம இல்ல.
இப்போ தட்டு நான் போற போடு. அந்த லாஸ்ட்ல இருந்து அனுப்புடா. ஆ விடு விடு. போறோம், சோறு போறோம்.
எப்படி அவ பிரியாணி தின்றாங்க?
காலையில பிரேக்ஃபாஸ்ட் இட்லி அப்பாவுக்கு. சுட இட்லி ரெடி. சூப்பரா வந்து Mutton biryani ரெடி. எல்லாரும் சாப்பிடுறாங்க பாருங்க.
கைன்னு இருந்தாவா?
எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் வந்து போட்டாச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய். பாய்.